வாய்க்கால் பக்கம் போங்குவோம் இப்போ நாங்கள் அங்கேருந்து கரையா மூலி வாய்க்கால் போய்க்குள்ள வந்தால் அண்ணன் என்ற இடத்துக்குரிய பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்துறாரு ஒரு அணி ஒன்று வந்து அங்க நிற்கிது அந்த அணி வந்து எல்லாருமே குத்து குத்து அடிச்சு கோல் குமாண்டர்ஸ் அடிச்சு அணி அப்போ நான் வந்து கேக்குறேன் இது அருந்த அணி எங்கேருந்து வந்தான்னு சொல்லி கேட்குறேன் கேட்கல வந்து எங்களுக்கு ஒரு யாழ் வந்து சொல்கிறார் கோணை சென்னா நின்றார் கோணை சொன்னார் அது சம்மந்தமாக நீங்கள் கேட்க இயலாது இதில் நிற்கிறார்களுக்கும் அது சம்மந்தமாக சொல்ல இயலாது உங்களுக்கு தரப்பட்ட பணி அவர்களை சுத்தி மக்கள் கிட்ட இருங்காமல் நீங்கள் சுத்து ரோந்துல நிக்குவோம் எங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் அப்ப இது நடக்குது அஞ்சாம் மாசம் எட்டாம் தேதி அளவில இந்த விஷயம் நடக்கும் அப்ப நாங்கள் அந்த இடத்துல சுத்து ரோந்து நாங்கள் செய்தோட கேட்கல ஆஹ் இடநடுவில் நான் எங்கட ஒரு உறவினர் சந்திக்கிறேன் சந்திக்கிறான் பெண் போராளியவா அவன் வந்து அந்த இடத்துல நிக்கிறான் இன்னொரு பக்க இடத்துல அவ நிக்கிறான் பாபாவையும் சந்திச்சு அவாவோட காட்சி டவாட்டை நான் கேட்கறேன் இது என்ன சம்பவம் என்ன மாதிரின்னு சொல்லத்தான் அப்போ அவா சொன்னா இன்னும் கொஞ்சத்தாள் அறிவீங்கன்னு சொல்லி அப்ப அப்புறம் என்ன வந்து சொன்னார் நீங்கள் அப்படத்துக்கு ஒரு ஐம்பது மீட்டருக்கு கிட்ட நெருங்கி நிகழ்கோன்னு சொல்லி அப்ப நான் அந்த ஐம்பது மீட்டர் கிளியரிங் கிளியரிங்ஸ் கிட்ட நெருங்குறேன் அதுல வந்து அம்மா தான் அந்த அணிக்கு வந்து புழக்கம் கொடுத்தோம் நிற்கிறேன் அப்ப அந்த அணி வந்து கடைசியில கருதி கட்டம் இறுதிக்கட்டம்னு சொன்னா புது குடியிருப்பு கிஞ்சாலேயே அஹ் இயக்கத்துல இருந்த எல்லாருக்கும் வந்து வெறி போட அனுமதி மறுக்கப்பட்டது காரணம் என்னன்னு சொன்னால் எதிரியானவன் இலக்கு வந்து சரியாக துல்லியம் அடையாளப்படுத்தப்படும் என்ற ஒரு விஷயம் உண்டு எந்த நேரமே இருபத்தி நாலு மணி தோன் டோன் சுத்தி கொண்டு வந்தது அப்ப அவன் இலக்குக்கு நாங்கள் இறியாக கூடாது என்ற காரணத்தால எங்களுடைய உடைகள் வந்து சிவில் உடைகளானு எல்லாரும் திரிக்கணும் இப்ப நாங்க ரைவல் கட் ரைவல் இருந்தாலும் அதை சரத்தால மூடிக்கொண்டான்னு திரிக்க வேண்டிய சூழல் அப்படி வேண்டாம் மக்கள் அதிகமா இருந்த இடம் அவன் அடிக்கிற ஒரு செல் மிஸ் ஆனாலும் அதுல பல நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல சாவாங்க செத்திருக்கிறாங்க அப்ப அந்த விழப்பை குறைக்கிறதுக்கு தான் அவ்வாறான நடவடிக்கைகள் இயக்கத்தளம் முன்னெடுக்கப்பட்டது அந்த சூழலாம் இவ்வாறு ஒரு டீம் ஒன்று வந்தது அப்ப இந்த டீம் வந்து ரெண்டு இடத்துல வந்து நிறைய பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்படும் அந்த அணி வந்து ரெண்டு அதுக்கப்புறம் கோணேசன்ன சொன்னார் இந்த அணி தான் அன்னையை பொறுப்படுக்க போகுதுன்னு சொல்லி அப்ப இந்த அணி தான் அன்னையை பொறுப்படுக்க போகுது அவரோட நின்று எல்லாரையும் வந்து வெளியேற்றியாச்சுன்னு சொல்லி அப்ப அங்க வந்து கோனேசன் நினைக்கிறார் ஜென்ட் எங்களோட தளபதி நிற்கிறார் ஆஹ் வேற அம்மா நிற்கிறார் எல்லாரும் வந்து அங்க நிக்கிறான் அந்த விஷயத்துல அந்த நிலப்பாடுல ஈடுபட்டு நிக்கிறேன் என்னென்ன மரியப்படி இதை செய்யறான்னு அப்போ அப்ப அதுக்கு பிறகு ஆஹ் பதினாலாம் தேதி அண்ணன் வழியேற்றத்துக்குரிய உறுதிப்பாடு பதிமூன்றாம் தேதி உறுதிப்படுத்தியாச்சு செய்யணும் செய்ய போறோம் அப்ப எங்களுக்கு கோனை சென்னா வந்து சொன்னார் ஆஹ் தலைமையன் உத்தரவு வந்திருக்கு அனைத்து போராளிகளுக்கும் அறிவிக்க சொல்லி சர்வதேசத்தறிப்படுத்தல சர்வதேச திட்ட கட்டமைப்போட அரசியல் போராளிகள் முதற்கட்டமாகவும் பின்னால் காயப்பட்ட போராளிகள் அடுத்ததாக பொதுமக்கள் அதற்கு பின் நிச்சயம் இருக்கிற போராளிகள் வெளியேறதாக கதச்சிருக்குது அதுக்கு முன்னதான் அன்னை என்ற இந்த உடைப்பு நடந்த ஒரு பக்கம் அது நடக்கும் இஞ்சால மற்றது நடேச அண்ண என்ற டீமோட தலைமையில இது நடக்கும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லியாச்சு எந்த ஒரு போராளிகளும் அவசரப்பட்டு அஹ் முடிவெடுக்க வேண்டாம் என்று சொல்லி சொல்லியாச்சு முடிவெடுக்க வேண்டாம்னு சொன்னால் பல்வேறு தரப்பட்ட போராளிகள் உதாரணத்தை பார்த்தா இப்போ குப்பி அடிக்க வேண்டாம்ண்டு சொல்ற ஒரு சேப்பாட்டையும் இருக்கும் அது யாருமே அவசரப்பட்டு இந்த முடிவு எடுக்க எங்களுக்கு சொல்லியாச்சு அப்ப நாங்கள் சொன்னோம் எங்களை இருந்து ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பது மீட்டர் இருக்கலாம் அடுத்த லைன்ல சண்டை இருக்கு அப்போ நாங்கள் நாங்கள் சண்டை நடக்குது அது எந்த டீம் அடிவான அப்பதான் எங்களுக்கு தெரியும் சொன்னோம் பண்ணேன் தலைமையில தான் கடைசி கட்டம் அங்க ரெட்டவேக்கால் ஊடறுப்பு நடந்து அங்க இருக்கு வந்து சுர்ணமண்ணை காயம் சொர்ணமன்ன பங்கருக்கு இருந்து கொண்டு அவர் தான் குவான் கொடுத்துருக்குறாரு அப்ப அப்படி ஒரு நெருக்கமான சூழலுக்குள்ள நின்றோண்டு இந்த முடிவாளம் எடுத்து போராளிகளுக்கு எல்லாருக்கும் அறிவித்தலம் கொடுத்தாச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் அல்லது உங்களோட தெரிஞ்ச வீட்டுக்காரர் இருக்கிற இடங்களுக்கு நீங்கள் போகலாம் பதினாலாம் தேதி உத்தியோகபூர்வமாக அந்த அறிவித்தல் கொடுக்கப்பட்டாச்சு என்று சொன்னா இந்த திட்டமிடல் எல்லாம் முடிஞ்சது எல்லாம் பதினாலாம் தேதி அண்ணன் வெளியேறதுக்குரிய சண்டை வந்து எல்லாமே அவர்கள் தெளிவாக எல்லாருக்கும் எல்லாருக்கும் சொல்லப்பட்டாச்சு அப்ப இதுல இன்னொரு விஷயத்த நாங்கள் பார்க்கணும் அண்ணன் வந்து குடும்பமா வந்து அந்த இடத்த நிக்கல் அண்ணவரிடத்தை அண்ணியோட ஆஹ் துவாராக்கவரிடத்தை சால்சண்ணை வந்து படையணியோட நண்டை இப்படி எல்லாரும் திக்கி திக்க தோழிய எல்லாருமே சேர்ந்து நிக்கல் அப்ப அன்னைய மத அங்க அன்னையோட சேர்த்து வச்சு தளபதியும் இல்ல உடையல் அப்ப அப்படியே இருக்கமான சூழலுக்குள்ள எல்லாருக்கும் இருந்த ஒரு ஓர்மம் என்ன சொன்னால் அன்னையும் அந்த இடத்துல இருந்து தான் அங்க எடுக்கப்பட்ட முதலாவது அப்ப அதுக்கு பிறகுதான் இவே அறிஞ்சோண்டு வந்துட்டு அஹ் கோணேசன்னு சொன்னார் அன்னியையும் துவாராவையும் நீங்க உள்வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ள எடுக்கலாம் பிரச்சனை இல்லை போகக்கூடிய மாதிரி இருக்கும் அப்ப அவையிட்ட வந்து இந்த அனுமதி கேக்குள்ள அவையே வந்து சொல்லலாம் அவருக்கு என்ன நிலப்பாடு நடக்குது அது எங்களுக்கு நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை எதுன்றாலும் ஓகே சொல்லுங்க நடந்த சம்பவம் அதுக்கு பிறகு பதினாலாம் தேதி விடிய வந்து அந்த ஊடகப்பு சமர் நடைபெறுகிறது அது வந்து ரெட்ட வேகால் அது உடைக்க வழிகிட்டது ரெட்ட வேகால் ஊடா ஊட ஜினந்தி கடலால் வழிகிறது தான் அந்த திட்டம் அப்ப அந்த திட்டத்துல வந்து இஞ்சால் ஒரு பக்கம் சண்டை நடக்குது இஞ்சால் ஒரு பக்கம் போராளி என்ற சரணடைவுன்றான் அந்த திட்டம் அப்ப அந்த சூழல்ல வந்து பக்கத்த நின்ற எந்த ஒரு போராளிக்கும் இன்றைய நான் கூட யாருமே உறுதிப்படுத்தி சொல்லிடாது அன்னைக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் அன்னைக்கு நூற்றுக்கு எண்பத்தஞ்சு வீதம் அவர் வெளியேறாதக்குரிய அத்தனை சந்தர்ப்பங்களும் அங்கே இருந்தது அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அவருக்கு அவ்வளவு சந்தர்ப்பங்கள் அங்கே வழங்கப்பட்டது அங்க இருந்தது தெளிவா இருந்தது எண்பத்தஞ்சு வீதம் அதுல அவருக்கு ஒரு சர்க்கல் வரும் என்றால் அந்த மிச்சம் இருக்கிற டைமுக்கான தான் அவருக்கு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு ஆனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று சொன்னால் அவ்வாறான சூழல் நடக்கவும் இல்லை என்று சொன்னால் நடந்திருந்தா அன்னைக்கு அண்ணன் பொடியை காட்டின இராணுவம் அண்ணன் உடல் என்று சொல்லி காட்டின இராணுவம் அவரோட போன தளபதிகள உடல் இன்று வரையும் காட்டில் அவரோட பயணித்த அந்த புதிய போராளிகள் என்ற உடலங்கள் காட்டப்படையில் அப்ப என்னென்ற அண்ணன் என்ற உடலை மட்டும் அங்கே எடுத்திருக்கேன் அப்ப அதெல்லாம் நாங்கள் அதுல தெளிவா இருக்கிறோம் அன்னைக்கு எதுவும் நடக்கவில்லைன்றது அதுல நான் திட்டம் தெளிவா இப்ப அந்த நடவடிக்கையில பங்கு பெற்றின எங்க எங்களோட அணியில என்னென்ன நாலு போராளிகள் இன்றும் நாட்டில் தாயகத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஊடகங்களில் கூட கதைக்கவில்லை அவர்கள் பொதுவழிக்கு இல்லை என்னட்டை எடுத்து சொல்லி சின்னம் அந்த தெளிவை கொடுங்கோ அந்த தெளிவான விஷயத்தை சொல்லுங்கோ இதுதான் நடந்தேன்னு சொல்லி அதை விட சில கரும்புலிகள் இன்றைக்கு கதைக்கிறவர்கள் அவர்கள் வந்து வீட்டி கரும்புலி அணியில இருந்தவர்கள் அதுல கதைக்கணும் அவர்களிடம் சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது அவர்கள் அந்த தங்களுடைய அஹ் இலக்கை அடையாமல் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் சென்றது இந்த உண்மைத்தன்மையை அவர்கள் கசப்பான உண்மைதான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் இதுக்கு சாட்சியங்களாக வந்து நிறைய பேர் இருக்கிறார் அதாவது நாங்கள் பொது நாங்கள் நாங்களே எங்களோட போராளிகளை அஹ் கீழ்த்தரமாகவும் தரக்குறைவாக கதைக்க விரும்பவில்லை சில கசப்பான நிகழ்வுகள் இருக்கலாம் நடந்து கொண்டும் இருக்குது ஆனால் அதற்காக நாங்கள் அன்னை இல்லை அந்த நம்பிக்கையான வார்த்தை இல்லை என்று சொல்லி நாங்கள் வெறுமனே சொல்லிவிட்டு கடந்து செல்ல முடியாது